வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா அழகான பரதராமி கிராமத்துக்கு வந்திருக்கோம். நம்ம Thimiri home appliance YouTube channel யார் ஃபாலோ பண்ணுறாங்களோ, நம்ம பொங்கல் ஆஃபர் வீடியோ யார் ஃபாலோ பண்ணுறாங்களோ, அதே மாதிரி நம்ம ஃபேஸ்புக் பேஜ் ஆஃபர் வீடியோ யார் ஃபாலோ பண்ணுறாங்களோ அவங்களுக்கு அழகான ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்குற மாதிரி ஒரு கிஃப்ட் தரேன்னு சொல்லியிருந்தோம். வாங்க நண்பர்களே, அடுத்து எந்த ஊருக்கு போகலான்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம் மக்களே, நம்ம Thimiri home appliance YouTube channel யார் ஃபாலோ பண்ணியிருக்காங்களோ, அதே மாதிரி நம்ம போடுற பொங்கல் வீடியோ யார் ஃபாலோ பண்ணியிருக்காங்களோ, நம்ம ஃபேஸ்புக் பேஜ் வீடியோ யார் ஃபாலோ பண்ணியிருக்காங்களோ, நம்ம போடுற பொங்கல் வீடியோ யார் ஃபாலோ பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்குற மாதிரி அழகான ஒரு கிஃப்ட் தரேன்னு சொல்லியிருந்தோம். வாங்க பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு அண்ணன் ஒருத்தர் உட்காந்துருக்காரு. அவர்கிட்ட போய் கேட்கலாம். அண்ணா வணக்கண்ணா, நம்ம Thimiri home appliance YouTube channel follow பண்ணியிருக்கீங்களாண்ணா?
ஆ பண்ணியிருக்கேன் ஐயா.
அண்ணா வணக்கண்ணா, நம்ம Thimiri home appliance YouTube channel follow பண்ணியிருக்கீங்களாண்ணா?
ஆ ஆ பண்ணியிருக்கேன் ஐயா.
அது காட்டுங்கண்ணா. வணக்கம் மக்களே, நம்ம Thimiri home appliance YouTube channel அண்ணன் வந்து ஃபாலோ பண்ணியிருக்காரு, சப்ஸ்கிரைபும் பண்ணியிருக்காரு, நம்ம ஃபேஸ்புக் வீடியோவும் ஃபாலோ பண்ணியிருக்காரு. அவருக்கு வந்து ஒரு அழகான சர்ப்ரைஸ் கொடுக்குற மாதிரி ஒரு கிஃப்ட் தரப்போகிறோம். அண்ணா வணக்கண்ணா, நம்ம திமிரி ஹோம் அப்ளையன்ஸில் இதுக்கு முன்னாடி எதனா பொருள் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கீங்களாண்ணா?
ஆ வாங்கியிருக்கேன் ஐயா.
என்ன வாங்கியிருக்கீங்கண்ணா?
ஹீட்ரு வாங்கியிருக்கேன்.
ஹீட்ரு வாங்கியிருக்கீங்களா? அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம திமிரி ஹோம் அப்ளையன்ஸில் பார்த்தீங்கன்னா நிறைய எக்கச்சக்கமான ஆஃபர் போட்டிருக்குண்ணா. இப்போ பொங்கலுக்கு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு இன்ச்சு ஸ்மார்ட் டிவி பார்த்தீங்கன்னா ஒரு பத்தாயிரரூபா வருது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணு இன்ச்சு டிவி பார்த்தீங்கன்னா ஒரு பதினையாயிரம் வருது. ஒரு மிக்சியும் ஒரு ஃப்ரீயாக தரோம்.
இது இந்த பக்கம் இல்லைம்பா.
அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போது கட்டில், பீரோ, சோஃபா எல்லாமே ஆஃபர் போட்டுருக்கோம்.
ஃப்ரிட்ஜு
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம திமிரி ஹோம் அப்ளையன்ஸ் யூடியூப் சேனலை வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் வந்து ஃபாலோ பண்ணியிருக்காரு, ஃபேஸ்புக் பேஜையும் ஃபாலோ பண்ணியிருக்காரு. அவருக்கு பார்த்தீங்கன்னா அழகான ஒரு கிஃப்ட் ஒன்று தரப்போகிறோம். ஆனால் இதுக்கு முன்னாடி எதனா பொருள் வாங்கியிருக்கீங்களாண்ணா?
வாங்கியிருக்கேன் ஐயா.
என்ன வாங்கியிருக்கீங்கண்ணா?
இது ஹீட்ரு வாங்கி ஆ குவாலிட்டி நல்லா இருக்குது.
எப்படிண்ணா இருக்குது குவாலிட்டி?
தரமும்.
இதுக்கப்புறம் நம்ம கடையில் நிறைய பர்ச்சேஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்கிறீங்களா?
ஆ டி ஆ டிவி வாங்குங்க.
நன்றி. அப்புறம் சுற்று வட்டாரத்தில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி எல்லாருக்கும் சொல்லுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
சரிங்க ஐயா.
நன்றி, வணக்கம்.